நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்தேன்னு திடீர்னு அப்படியே சும்மா தூங்கி இருக்கிறவங்க அதிர்ச்சியோட எழுந்து பார்க்குறாங்க. அது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியை காணுங்க. ஐயோ கார்த்திக் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு நம்ம சாமியார்கிட்ட வந்து ஃபோன் வருது. ஃபோனை எடுத்தால் உடனே சாமியார் வந்து இலக்கியா இதை பார்த்துக்கோ, இன்னும் ரெண்டு நாளைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு உயிர் போகிறதுக்கு சாத்தியக்குறை காட்டுது. அந்த உயிர் போகக்கூடாதுன்னா நீ எப்படியாவது குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒரே தவிர மிகப்பெரிய ஒரு அபிஷேகம் ஒன்று பண்ணணும், அந்த தீ அபிஷேகத்துக்கு எல்லாத்தையும் கூட்டணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சாமியார் சொன்னதை கேட்டதும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்றாரு. ஆனால் நம்ம கார்த்தியை காணுங்க. இங்கே பார்க்குறாரு, அங்கே பார்க்குறாரு, எங்கே பார்த்தாலும் கார்த்தியை காணோம். ஐயோ கார்த்தியை நீ எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை தேடாத இடமே இல்லை, ஓடாத இடம் இல்லை. லாஸ்ட்டில் எங்கே கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், கார்த்தி போயிட்டு ஊருக்கு முன்னாடி அந்த இடத்துல சாமியார் கூட உட்காந்து இருக்காருங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற மாதிரி தான் ஒரு பக்கம் காமெடியாக இருக்குது. போய் அங்கே உட்காந்து ஒரு பக்கம் எல்லாம் ஒன்று சேர்ந்துறாங்க. அப்படி இருந்தோம் நம்ம கார்த்தி கரெக்டாக ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டாரு. ரெண்டாவது நாள் திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுது. அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகிறாங்க. ஏன்னா அவர் ரொம்பவே டிப்ரெஷன், மன அழுத்தம் அதிகமாகிட்டு இருக்குது. எந்த நேரம் பார்த்தாலும் என் குழந்தைங்க போயிடுச்சு, குழந்தைங்க போயிடுச்சு, குழந்தை எல்லாமே என்ன குழந்தை போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளை பற்றி யோசிச்சு வச்சு அவர் ரொம்பவே டிப்ரெஷனுக்கு போயிடுறாரு. இதுக்கப்புறம் இவர் வாழ்க்கை என்ன ஆக போகுது, ஏதாக போகுது, இவர் பொழைப்பாரா பொழைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகத்தோட அந்த சீரியல் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் இந்த பைரவி எந்த சாக்கு கிடைக்கும், எப்படி இலக்கியாவை திட்டலாம்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறார் தவிர கார்த்திக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணலைங்க. எப்படியாவது ஒன்று இலக்கியாவை திட்டணும், இலக்கியாவை கார்னர் பண்ணி இலக்கியாவை ஒரு மூலையில் உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை தான் கார்னர் பண்ணுறாங்க. இவன் என்றைக்குமே திருந்த மாட்டாளடா, எப்போ பார்த்தாலும் எப்படியாவது ஒன்று இவளை திட்டணும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாள் தவிர இவ பண்ண தப்பை எப்போ தான் ஒத்துக்க போறான்னு சொல்லிட்டு எனக்கும் ஒன்றும் புரியல. பார்ப்போம் மெல்ல மெல்ல இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து பைரவியை நல்லா திட்டி விட்டுறாரு. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, மனசாட்சியே இல்லையா, ஏன் அந்த மாதிரி மிருகம் மாதிரி நடந்துக்கிறீங்க? மிருகம் கூட கொஞ்சம் சொன்னால் சொன்ன பேச்சே கேட்கும், ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, யாருக்கும் உங்களை பிடிக்கலன்னு தெரியுதில்லை, நீங்களே ஏன் வாண்டடாக வந்து எல்லார் முன்னாடியும் உங்களை நீங்களே அசிங்கப்படுத்துறீங்க, ஒரு டைம் சொன்னால் புரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சாரு. என்னடா இவன் இப்படி திட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக்காகவும் இருக்குது, மறுபக்கம் அவங்க பண்ணது எல்லாமே அந்த அளவுக்கு ஓவராகவும் இருக்குது. இதெல்லாம் யாருக்கும் தெரியாதுங்க. ஏன்னா அவ பண்ணது கொஞ்சம் நெஞ்சம் தவறாக பண்ணியிருக்காங்க, பண்ணது எல்லாமே தவறாக தாங்க இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம் மெல்ல மெல்ல எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை ஒரு பக்கம் ப்ரே பண்ணுவோம். கடவுளே நீதான்ப்பா எப்படியானா இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வருது. சரி அது போலவே கரெக்டாக நம்ம ஜானு இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு என் புள்ள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், என் புள்ளி எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, என் மருமகளும் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, நீ கூட்டின்னு வந்த பார்த்தியா ஒரு டீ குருவி கரிசி, அவள் தான் எல்லாத்துக்கும் காரணம், அவளை நீ கூட்டினராம இருந்தால் அந்த வாழ்க்கை எப்படியா இருந்திருக்கும், எங்களுக்கு தெரியாமல் கார்த்திக் கல்யாணம் பண்ணி வச்சு கார்த்தியோட வாழ்க்கையவே நாசனம் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருந்தும் நீ அப்பயே தடுத்து இருக்கலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் நம்ம பைரவி கிட்டே ஏறுறாங்க. ஏன்டா எத்தனை டைம்டா சொன்னதவே சொல்லி சொல்லி கழுத்தை இருப்பீங்க. எனக்கே ஒரு பக்கம் தனி தாங்க எடுத்துச்சுடா நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இதவே இழுத்தடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. பார்ப்போம் இன்னும் எத்தனை நாளைக்கு பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.